அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, என் பெயரை சொல்லி நீ எப்படி ஜெபிப்பது, எப்படி நீ என்னை உன் மனதிற்குள்ளாக நிலை நிறுத்திக் கொள்வது என்பதை சொல்லித் தருகிறேன். நானே உனக்கு சொல்லித் தருவதனால் உனக்கு அநேக நன்மைகள் ஏற்படும். பிறகு பார், உன்னை நீ அறிவாய், உன் நிலைமையை நீ அறிவாய், உன் மனது தெளிவு பெறும், உன் செயல்கள் வெற்றி பெறும். முதலிலே எப்படி தியானம் செய்வது, எப்படி என்னை நினைத்து என் பெயரை சொல்லி ஜெபிப்பது என்பதை சொல்லித் தருகிறேன், கேள். ஓம் என்று ஜெபி. உன்னை சுற்றி ஏராளமான தொந்தரவுகள் இருப்பதாக எப்போதெல்லாம் நீ உணர்கிறாயோ, அல்லது எப்போது உனது மனம் வெகுவாக திசை திரும்பி இருப்பதாக உணர்கிறாயோ, உடனே ஓம் என்று ஜபித்து வா. காலையில் ஒரு 20 நிமிடங்கள், மாலையிலே ஒரு 20 நிமிடங்கள் அமைதியாக உட்கார்ந்து ஒரு சௌகரியமான முறையிலே அமர்ந்து உனது கண்கள் பாதி திறந்து கீழ்நோக்கி பார்த்தபடி இருக்கும்படி பார்த்துக்கொள். சுவாசம் மெதுவாக இருக்க வேண்டும். உடம்பு அசையக்கூடாது. உள்ளே Om Sai Ram என்று ஜெபித்துக் கொண்டே இரு. அது வெளியே கேட்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. உனது உதடுகள் மூடி இருந்தால் அது உள்ளே அதிகமாக ஊடுருவும். நாக்கு கூட அசையாமல் பார்த்துக்கொள். அதையே வேகமாக திருப்பி திருப்பி சொல்லிக்கொண்டே இரு. Om Sai Ram, Om Sai Ram, ஜெய் சாய்ராம், ஜெய் சாய்ராம் என்று வேகமாக, சத்தமாக, ஆனால் உள்ளுக்கு உள்ளாகவே. அது உனது காலிலிருந்து தலை வரை, தலையிலிருந்து கால் வரை அதிர்வுகளை ஏற்படுத்துவதாக நீ உணருவாய். ஒவ்வொரு Om Sai Ram என்பதும் ஒரு குட்டையிலே கல்லை போடுவது மாதிரி உனது உள் உணர்வுக்குள் விழும். அலைகள் எழுந்து அடிவரை பரவும். அந்த அலைகள் விரிந்து உனது முழு உடலையும் தொடும். அப்படி செய்கின்ற பொழுது ஒரு தருணம் வரும். அந்த தருணம்தான் மிக மிக அழகான தருணமாக இருக்கும். அப்போது நீ எதையுமே திருப்பி சொல்ல மாட்டாய். எல்லாமே நின்று போயிருக்கும். திடீர் என்று நீ எதையும் ஜெபிக்கவில்லை என்பது தெரியும்.
எல்லாமே நின்று போயிருக்கும். அதை நீ ரசிக்க வேண்டும். ஏதாவது யோசனை வந்தால் மறுபடியும் அதே நாமத்தை ஜெபிக்கத் துவங்கு. நீ இரவிலே அதை செய்வதாக இருந்தால் தூங்கப் போவதற்கு 2 மணி நேரத்திற்கு முன்பாக அதை செய்துவிடு. ஒருவேளை படுக்கப் போகும் முன் செய்தால் உன்னால் தூங்க முடியாது. காரணம், அது உன்னை புத்துணர்வோடு வைத்துக் கொள்ளும். உனக்கு தூங்க வேண்டும் என்கின்ற உணர்வே வராது. ஏதோ விடிந்து விட்டது போலவும் நீ நன்றாக ஓய்வெடுத்துக் கொண்டதைப் போலவும் உணர்வாய். பிறகு எங்கே நீ தூங்குவாய்? வேகமாகச் செய். ஆனால் நீ உன்னுடைய வேகத்திலேயே செய். 2-3 நாட்களுக்கு பின் எது உனக்கு ஒத்து வருகிறது என்பது உனக்கே தெரிந்துவிடும். சில பேருக்கு வேகமாக Om Sai Ram ஜெய் சாய்ராம் என்று சொல்லுவது ஒத்து வரும். ஒன்றின் மீது ஒன்று தொத்திக் கொள்வது மாதிரியாக மற்றவர்களுக்கு மெதுவாக சொல்லுவது ஒத்து வரும். அது உன்னை பொறுத்தது, செய்பவர்களை பொறுத்தது. எதிலே நீ நன்றாக உணர்கிறாயோ அதையே தொடர்ந்து செய்து வா. பிறகு இந்த நாளும் உன்னுடைய நாளும் உன்னுடைய குடும்பமும் அனைவரும் ஒற்றுமையாக இருக்கும்படியான ஒரு பொறுமையையும் நம்பிக்கையையும் பரிபூரணமாக உனக்கு நான் தந்து விடுவேன். அனைவரையும் வாழ வைக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். பிறகு ஒவ்வொரு நாளும் இனிய நாளாக உனக்கு மலரும். பிறகென்ன, உன் வாழ்வே இனிய வாழ்வாக மலர்ந்து செழித்து ஓங்கும். என் வாழ்த்துக்கள் என்றென்றுக்கும் உனக்கு கிடைக்கும். அல்லாஹ் மாலிக்.